யெகோவா ராப்பா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகமென்று தருகிறார். மனமிரங்கும் தெய்வம் இயேசு சுகம் தந்து நடத்தி செல்வார். யெகோவா ராப்பா இன்றும் வாழ்கிறார். சுகம் தரும் தெய்வம் இயேசு சுகம் இன்று தருகிறார். அதனால கூட வியாதியின் சிறையிருப்பிலிருந்து விடுதலை கொடுக்கிற ஆண்டவரை நம்ம பார்க்குறோம். யோவான் 5ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வசனங்களை பார்த்தோன்னா, 5ஆம் வசனத்தை 8ஆம் வசனத்தில் பார்த்தோன்னா, 38 வருஷம் வியாதியாக இருந்த ஒருவனை கர்த்தர் என்ன செய்வார்னா, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்லுவார். அவன் உடனே படுக்கையை எடுத்துக்கொண்டு நடப்பான். 38 வருஷம் வியாதி, அந்த பெதஸ்தா குளத்தண்டையில் இருப்பான். குளத்தை கலக்கும்போது அதில் போய் இறங்கி மூழ்கிறவங்க சுகம் பெறுவாங்க. இவனுக்கு 38 வருஷமாக வியாதி இருக்குது, இவனால் எழுந்து போக முடியாது. இப்போ இயேசு கிறிஸ்து அங்கே வருவார். வந்தோடனே நீ சுகமடைன்னு விரும்புகிறாயா அப்படின்னு கேட்பார். ஆனால் ஆண்டவரே, என்னை குளத்துல கொண்டு போய் விடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவான். உடனே அவர் எழுந்துரு, நீ படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்லுவார். உடனே அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்து போகிறான். ஆனால் அவனுக்கு தன்னை சுகமாக்கினவர் இயேசுதான்னு தெரியாது. அப்புறம் அவர் சர்ச்சில் தேவாலயத்தில் வச்சு பார்க்கும்போது அவர் சொல்லுவார், நீ சுகமடைஞ்சிட்ட, இனிமே அதிக கேடானது ஒன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே போ அப்படிம்பாரு. அப்போ தான் அவனுக்கு இது இயேசு கிறிஸ்து அப்படின்னு புரிஞ்சுக்குவான். பாவத்தை மன்னித்து விடுதலை கொடுத்து வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து தான். சில வியாதிகள் பாவத்தினால வரும். அப்போ அந்த பாவத்திலிருந்து விடுதலை, பாவம் என்ற சிறையிருப்பை மாற்றி, வியாதி என்ற சிறையிருப்பை மாற்றி சுகம் கொடுக்கிறவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. அந்த சுகத்தை அவன் பெற்றுக்கொண்டான். நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பாவம், வியாதி இதிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொள்வோமா? ஆமென்.